எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சாமிக்கு பூ வாங்கிட்டு போவாங்க. எந்த சாமிக்கு எந்த பூ, இதான் எந்த சாமிக்கு எந்த பூ. மாரியம்மனுக்கு போய் நீங்க என்ன பூ வாங்கிட்டு போவீங்க? மாரியம்மனுக்கு என்ன வாங்கிட்டு போவீங்க? வேப்ப வச்சு வைப்பாங்க சாமிக்கு. நான் சாமி தாத்தாவுக்கு. அப்புறம் நம்ம வீட்டு முத்தாளம்மனுக்கு நீங்க மாலை போடுறீங்க, எல்லா சாமி வேண்டிக்கிறீங்க. முருகனுக்கு கடம்ப மலர், சரிங்களா? சிவபெருமானுக்கு கொன்றை மலர், அதற்கு விநாயகர் பெருமானுக்கு எருக்கம்பு மாலை. எருக்கம்பு மாலையில இருக்கின்றவனை ஒரு எருக்கம்பு மாலை. ஏன் ஒவ்வொரு பூவுக்கும் மருத்துவ குணம் உண்டு ஐயா Narathar. எருக்கம்பு வந்து வச்சு வைப்பாங்க, வெத்தலையில வச்சு எருக்கம்பு வச்சு கொடுப்பாங்க. அதை நீங்க அந்த சாப்பிட்டீங்கன்னா நோய் போகும். எருக்கு எருக்கு விஷம் கிடையாது, நோய் தீரா. இது அவ்வளவு முடிச்சாச்சு, பேசியாச்சு, இருக்கட்டும், ரெண்டு நிமிஷம் பாடலாம் கிடையாது. அது நோய் தீரா. அருகம்புல் மாலை வந்து நீங்க போய் சாப்பிட்டு அருகம்புல கஷாயம் வச்சு குடிச்சா வெப்பம் குறையும். இதுதான் உண்மை. அதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் பூக்களுக்கும் சம்மந்தம் உண்டு. ஏன் இப்ப இருக்கிறீங்க? ஏனே இன்னும் முடிக்கவே இல்லை. சிசி நான் ஆபரேஷன் இருக்க மாதிரி இருந்துருக்கீங்க. ஏன் அது மாதிரி இருக்கீங்க? ரெண்டு நிமிஷம் இருங்க, பேசிக்கிட்டு இருக்கோம்ல. இதுதான் உண்டு. எல்லா முனிவர்களுமே சாமிக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. பூவை பறிச்சுட்டு போய் பாத்தீங்கன்னா முனிவர்கள் மனைவி பாத்தீங்களா அந்த காலத்துல பூவை புஷ்பத்தை பறிச்சுட்டு வந்து சாமிக்கு என்ன பண்ணுவாங்க, பாத பூஜை பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏதாவது கொண்டாடி போயிட்டு நீங்க வாழ்ந்தா தெரியும், புருஷனுக்கே பாத பூஜை பூ வச்சுதான் பண்ணுவாங்க. கல்யாணத்தன்னைக்கு வந்து மாப்பிள்ளையும் பொண்ணு அப்பா அம்மா பாத பூஜை பண்ணுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? பாத பூஜையில என்ன இருக்கா? பாத பூஜை பண்ணும் போதே பூ இருக்கா? இதைத்தான் நான் சொன்னேன். பூக்களுக்கு எல்லாருக்கும் சம்பந்தம் முடியும். இதுல வந்து வியாபாரிக்கு தான், வியாபாரம் இல்லாம கிடையாது. பூ வியாபாரி கொண்டு சாமிக்கு பூ அர்ச்சனை பண்றாங்க, மத்தவங்க பூ அர்ச்சனை பண்றது கிடையாது. இந்த பூக்களுக்கும் அதுக்கு சம்பந்தம் உண்டு. மருத்துவ விழாவைய பேச நேரம் இல்ல, மருத்துவம் உண்டு நான் சொன்னேன். நல்லா நீ கவனிக்கணும். சித்தகத்தி கண்ணுல பிறை விழுந்தால் சித்தகத்தி பூ கசக்கி விட்டனால கண்ணு சரியாயிடும். அதான் உண்மை. அதான் முதலே சொன்னேன். நந்தியாவட்ட பூ எடுத்து கண்ணுல வச்சா கண்ணுல வெப்பம் குறையும். அப்ப உங்களுக்கு வெப்பம் இருக்காதா? உங்களுக்கு இவருக்கு வெப்பம் இருக்காதா? ரப்ப போய் வந்த மாதிரி கத்துறீங்கிறாரு, எனக்கு எதுக்கு வருது? காட்டுக்குள்ள காட்டுவாசி நாங்க. எங்களுக்கு ரத்தம் கிராமத்துக்கு ரத்தம் உங்களை மாதிரி மேலோகவாசி சின்ன கொடுத்துட்டு தூங்குறவங்க தான் வரும். பேச்ச பாருங்க. அப்ப இன்னொரு விஷயம் சொல்றப்பா, முக்கியமான விஷயம். சாமி வந்து நான் என்ன சொன்னேன், தெய்வங்கள் வந்து நம்ம உதவி பண்ணும், தெய்வங்கள் கூட பேசலாம். கோயில் எதுக்கு உருவாக்குனாங்கன்னா ஒரு மனிதனாகப்படும் நல்வழிப்படுத்துறதுக்காக. கோயிலும் ஒரு பயம் இருக்கும், ஐயோ தப்பு செய்யக்கூடாது. அதையும் மீறி ஒரு தப்பு ஒருத்தர் வந்து கோயில் முடிய திருடுறாங்கன்னா அதுக்கு தண்டனை கண்டிப்பா உண்டு. ஏன்னா ஊழ்வினை பயன், ஊழ்வினை பயன். இதுவும் சொல்லலாம். இல்லைன்னா ஆத்தா ஏன் பேசாம இருக்கான்னா அந்த பணத்தை எடுத்து போய் அவன் யாருக்காவது உதவி, அந்த அவன் பக்திமானா இருப்பான். சரியா? இதான் உண்மை. மடப்புறத்துக்காளி பாத்தீங்களா? மடப்புறத்துக்காளியாத்தா மூக்குத்தி ஒருத்தர் திருநாள் ஞாபகம் இருக்கா? திருநாள்ல மூணே நாள் வயதான கண்ணு அம்மாவோட மூக்குத்தி திருப்பி கொடுத்துச்சா? கொடுத்துட்டாங்களே. இது நடந்த உண்மைதானே? உலகத்துல எல்லாமே பாத்தீங்கல்ல. அப்புறம் ஒரு புதுசா பேசுறாரு. ஆத்தா பேசாம இருக்காங்க, அதை வாங்கி யாருக்கோ அடுத்தவங்க அந்த எடுத்துட்டு போய் யாருக்கோ அந்த பயங்கரன் பக்திமானா இருப்பான். அதான்.
பேசாம இருக்கேன். அதையும் நம்ம திருடுறோம்னா ஊழ்வினை போய் நம்ம சும்மா விடாது. மனிதர்கள் திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, நல்ல வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக இது மாதிரி வச்சு என்ன பண்றாங்க, சாமி கும்பிட போதே கொண்டு வந்ததே. நீங்க சொன்னீங்க 40 நாள் மண்டபம் போய் ஏன் 3 நாள்ல முடிக்கிறது எதுக்கு 48 நாள்? நீங்க சொன்னீங்க 12 ராசி 20 நட்சத்திரம் 9 கிரகம். நம்ம அறிவியல் என்ன தெரியுமா, 40 நாள் நல்லா காப்பு கட்டிருப்பீங்க, செப்பு காசு வச்சு மஞ்சள் காப்பு கட்டிருப்பீங்க. நாடி துடிப்பை சரி பண்ணக்கூடிய சக்தி உண்டு. அதுதான் 40 நாள் மண்டபம் ஒரு மண்டலம் வச்சது. இவ்வளவு விஷயம் இருக்கே, ஏகப்பட்ட விஷயம் தொட்டமா தொட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
அற்புதமா அற்புதம். நிறைய விஷயங்கள் பேசுறேன். ஆக இருக்கிற உங்களுடைய கதையின் பிரகாரம் போக வேண்டும் என்பதற்காக வந்து விடுகள் கண்ணீர் மணிமாதேவி வந்து வாழ்ந்திருக்கும் நாடு சொல் போதே. தந்தை பெயர், தாய் பெயரோ, உடல் பெயர், வந்திருப்பது என்ன காவல், என்ன நிலை, யாருக்காக?
எல்லாம் எங்களுக்காகவும் முருகனுக்காகவும் தான், எங்களுக்காகவும் முருகனுக்காகவும் தான்.
உங்களுக்காக. உங்களுக்கு என்ன திணை, முருகனுக்கு என்ன திணை?
எங்க கருணை முருகன் செந்தினி கருப்பு நிறம் நைவேத்தியம் பண்ணக்கூடாது.
ஏன் சந்திரிய முருகன் கொடுக்கணும், ஏன் பண்ணக்கூடாதுன்னு கேட்கிறேன்.
நைவேத்தியம் கருப்பு பண்ணக்கூடாது சாமி. ஒரு நாள் அருமையா ஒண்ணு மணி நேரம் பேசிக்கிட்டு இருப்பேன்.
ஒரே ஒரு விஷயமா, இந்த கருப்பு கருப்பு ஆகாதுங்கிற ஐயப்பன் தெய்வம் தானே, ஐயப்பனுக்கு கருப்பு வேட்டி தானே கட்டிக்க போறாங்க.
மாப்பிள்ளை கருப்பு வேண்டாமா? ஆமா, அந்த விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு?
அப்ப அந்த கருப்பு அவர் ஏற்கிறாரா இல்லையா?
கார்த்திகை மாதம் சூரிய வெளிச்சம் குறைவு. அந்த சூரியன் இருக்கக்கூடிய சக்தி கருப்பு நிறத்துக்கு உண்டு. அதனால கருப்பு கட்டுறது.
சரி.
ஆனா அது கருப்பு படைக்கக்கூடாது. முருகனுக்கு கருப்பு இருந்தா மாவிளக்கு வைக்கக்கூடாது.
கார்த்திகை மாசத்துல மட்டும் அவர் கட்டிக்க போறதுனால வந்து வெப்பம் குறைவா இருக்கு. இந்த வெப்பத்தை
சக்தி கருப்பு நிறத்துக்கு உண்டு.
என்ன சொல்றேன்? அப்ப அதே நேரத்துல கார்த்திகை மாசம், இந்த கார்த்திகை மாசத்துல நீ காவலுக்கு வந்தா அப்ப வெப்பம் குறைவா இருக்கு, தெய்வத்துக்கு முன்னாடி கருப்பை படைக்க முடியாத ஏன் இல்லை?
கார்த்திகை மாதம் நாம யார் சொன்னது உங்களுக்கு?
நான் ஒரு உதாரணத்தை கேட்கிறேன். இல்ல, கருப்பை தெய்வத்துக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
ஐயப்பனுக்கு கருப்பாடை, முருகனுக்கு செவ்வாடை, ஆத்தாளுக்கு மஞ்சாடை.
அப்ப இவனெல்லாம் வகுத்து வைப்பது யாரு?
நம் முன்னோர்கள்
தெய்வம் வகுத்து வச்சா நீங்க வகுத்து வச்சீங்களா? முன்னோர்கள் வகுத்து வைத்த வழி. பெண்களுக்கான பருவங்கள்
பேதை கல்வி மங்கை அறிவு கல்வி பேருந்தமணி மங்கை பருவம் 13.
பருவம், வயது பருவமடைந்த பெண்மகள், பருவமடையாத பெண்மகளை பருவமுறை செய்தாரே மகாபாரதத்தில் யாரு?
ஆமா, அது மடம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்.
பராசர முதல் பாரு, பராசர முதல்
பராசரன் சத்தியவதிய மச்சகன்னி, சத்தியவதி என்ற மச்சகன்னி,
மச்சகந்தியா சத்தியவதியா?
மச்சகன்னி அப்புறம் சத்தியவதியா மாற்று, பரிமளகந்தியா மாற்று.
அப்ப மச்சகந்தியை பரிமகந்தியாக மாற்றி அந்த இருவருக்கு பிறந்தவர் யாரு? கூடியவரை.
வேதவியாச
அப்ப வேதங்கள் எத்தனை?
4
ஆக
வேணாம்.
நான்கு வேதத்தை வகுத்து இந்த மக்களுக்காக கொடுத்தார்கள். ஆக இருப்பினும் கூட ஆக உன்னுடைய உருவத்துக்கு பருவத்துக்கு தகுந்தார் போல உனக்கு நான் மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கமா? யாராவது மாப்பிள்ளை தெரியுமா?
மாப்பிள்ளை பாட சொன்னேன். நான் எங்க அப்பா உங்கள்கிட்ட மாப்பிள்ளை பாட சொன்னேன். எந்த ஒன்று வேண்டாம்.
எந்த பிள்ளையாவது பெற்ற தகப்பன்டையோ சித்தப்பண்டையோ அண்ணன் தம்பிகிட்டே என்ன கல்யாணம் பண்ணி வைக்க உன் பருவத்தை பார்த்த உடனே உன்னை விட்டு வைக்க கூடாது.
வேணாம், எவ்வளவு நீங்க எதுக்கு மாப்பிள்ளை வர சொல்றீங்க? உங்களை மாப்பிள்ளை வர சொல்றீங்களா?
நீ இவ்வளவு தூரம் வாய் பேசுறாத காசை விட்டு வைக்கலாமா அப்படின்னா உன்னை ஒரு வீட்டுல
ஏன் பொம்பளைங்களா அதெல்லாம் அழுதுகிட்டு உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு வாங்க.
சரி அது எல்லாருமே வணங்கக்கூடிய கணவனுக்கு ஆக பட்டுகளாக உடம்புல இருக்கின்றார்கள்.
52 பொண்டாட்டி, அப்புறம் மத்தவங்களை விட்டு வைக்கிறாங்க. நேரம் தான்
அந்த முருகன் தான் உன புருஷன். சொல்லும் வார்த்தைகள் கேட்டா மோட்சம், இல்லைன்னா உன் வாழ்க்கையை நீச்சம்.
நாங்க நீங்க போய் எங்க வாழ்க்கை வந்து எப்படி எப்படி எங்களுக்கு தெரியும்.
வீச்சம். கூட்டி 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 பண்புகளாக வந்து கூட்டி பாசம் இல்லாதவர்களுக்கு பாசத்தை கூட்டி கொடுப்பல்ல பெருமை என்ற சூரியகுமார் முன்னாலே அந்த சிக்க சிங்கார இறங்கி வர செய்து உலகம் அவனுக்கு திருமணத்தை முடிச்சாவிட்டார் என்பதை ஞாபகம் இல்லை. அங்கிருப்பது ரொம்ப முடிச்சும் அல்ல. இது சத்தியம், இது சத்தியம். அதுவரை இருக்கிற பத்தியும் போயிட்டு வர ஆரோ போயிட்டு.
போயிட்டியா? வாங்க சாமி, நான் முன்னோட கட்டிக்காட்டி முடிய பேர் வேற மாத்திக்குவாரு. இப்படியே பேக்க சொல்லி கிளம்புன்னு வச்சுக்கோங்க. காலை Valli கொடுத்து மாலை மாதிரி காசு வாங்குமா? காலை சம்பளமே நான் மனசு வச்சாதான் ஜாக்கிரதை.
யுகங்கள் மாறிவிட்டன, உயிரின் பருவங்களும் மாறிவிட்டன. எங்கும் பிரச்சனை, எதற்கும் நெருக்கடி. சாதனை போற்ற சாராமல் எதிர்ப்புள்ளவர் இவர்களுக்கும் இருப்பவர் நிகழ்ச்சி இவர்கள் முறையே நரநாத்தோர் புரை என்று அழைக்கப்படுபவர். என்பவரும் அமைந்தோடு வாழ வேலனுக்கு வரனாக, சத்துமருகண்ட குருநாதனாக, சமத்துமளிக்கும் சாமிநாதனாக, தன்மையிலே ஒருவனாக ஒளிமயமாக இருந்த மூலப்பொருளை வழங்கும் அன்பர்கள் பல வடிவங்களுக்கும் வேர்களுக்கும் ஆளாக்கி எல்லோருக்கும் இறைவனாக அருள்பாலிப்பதற்காக ஓங்கிய மலை உச்சியில் சிலையாக நின்று சிரமம் தாங்கி சிறனாக காட்சியளிக்க வருகிறோம். இவர்கள் நிகழ்ச்சிக்கு தான் விளக்கு தேவை. பாரிய பயிருக்கு தான் மரியாதை அவசியம். குரலுக்கு வழிகாட்ட வேண்டும், நொண்டிக்கு ஓட்டுகள் வேண்டும். அசுரர்கள் ஒருத்தர் மட்டும் முறைக்கவில்லை, மனித சமுதாயத்தை அறிக்கை தேவரத்தை ஒழிக்க முற்பட்டனர். அக்கிரமக்காரர்கள் அவர்களுக்கு மனிதர்கள் போது ஆறுமுகரானே அநியாயத்தை அழித்து நியாயத்தை நிலைநாட்ட சரவண போதும் சராட்சர மந்திரி ஞானப்படுகிறானே. பாவிகளால் தான் பயங்கர விளைகிறது. அதன் முன்பு பண்பு முன்னு ஞானம் விளைகிறது. ஒழுக்கம், கட்டுப்பாடு, நேர்மை என கருத்துரைகளை வாழ்ந்து கொண்டிருக்கும் கலைஞர்களாக காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. யானை ஒரு பெண்ணே மணி யோசிப்பது முன்னே என்ற காரணத்தாலே அன்று கேட்பவன் அரசன் மறந்தால் இன்று கேட்பவன் இறைவன். அன்று கேட்பவன் அரசன் மறந்தால் இன்று கேட்பவன் இறைவன். நடுவில் மனிதன் பாடுகிறான், நீதி மனிதன் பாடுகிறான். இறைவா, இறைவா, இறைவன்.
நன்றி. வருகிறார் நாரத.
இங்கே முருகனாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் Pon.Murugadass அவர்களுக்கு Adhanur கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கிறோம்.
பொன்னான இல்லத்தை பெருமைப்படுத்தி மாபெரும் கிராமத்திற்கு விழா தலைவர்களுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம்.
பாடுவோம்
செந்தில் குமரா
Narathar இன் அடியின் வணக்கம் ஐயனே.
நாரத பெருமை வருக. கழகத்தால் உலகத்தை வாழ்விக்கூடிய உத்தமரை வருக. தத்துவமே வருக. இசை மேதையை வருக. உலகத்தின் நிலுவிலை அடைவது உற்சாக தாய் என்னை புயலொரு சம்பவத்திற்கு ஆளாக்கப் போவதாக தெரிகிறது என்றால் தங்களை வரவேற்கக்கூடிய அவாவின் காரணமாக வந்த காரணம் என்ன?
அதிகாலை பொழுது உங்களுக்காக வேலுமலை சாரர் மத்தியிலே ஒரு அழகான அற்புதமான கனியை அடியை
வீர்கொண்ட தலைமுடி ஒரு நெற்றி பிடிகளை உதித்து சீர்கொண்ட சரவணத்தில் செங்கோல சீவனத்து கார்த்திகை முளைப்பாடும் கௌரி முளைப்பாடும் உண்டு ஆத்திரை கடலிலே சென்று அசுரர்களை வென்று தேவர்கள் சிறைமிட்டு தேவர்களிட குடிமடந்த மூவரும் முதுகில் சுடரே இந்த உலகத்தோர் அனைவருமே கொண்டு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்படித்தானே?
ஆமா, கண்டது கனி, பார்த்தது நாரத முனி.
கண்டது பார்த்தது பார்த்த உடனே என்ன நினைச்சீங்க?
அந்த சுப்பிரமணியைத்தான் நினைத்தேன்.
காரணம்
காரணம் என்னவென்றால் கனிப்பிரியன் கந்தன் அல்லவா நீங்கள்? அந்த கனி உங்களுடைய கரங்களுக்கு வந்தாலும் அந்த கனிக்கு ஒரு முக்தி கிடைக்கும்.
அந்த கனி கிடைக்கலன்றக்காக இந்த கனி பாத்தீங்களா?
கண்டிப்பாக ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்தேன், அக்கனி கிடைக்கவில்லை. இக்கனி போட்டியிலே வந்தது.
அது ஒரு பொதுமுறை.
இது உங்களுக்கென்றே படைக்கப்பட்டது.
அப்ப ஒன்ன கொடுத்து ஒண்ணு தடுக்கிறீங்களா?
கண்டிப்பாக, ஏன்னா ஒன்று கிடைக்கவில்லை, இதை யாராவது கொடுக்கணுமே வச்சாளுக்கு.
அதாவது நினைக்கிறது கிடைக்கலன்றக்காக கிடைக்கிறது நினைக்கிறது தவறு இல்லை.
சரி, அப்படி அல்ல, இக்கனி உங்களுக்கென்றே படைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டேன். இது வேற யாருக்குமே உகந்தது அல்ல.
கனிய கொடிய பார்த்தீங்களா, கிளைய பார்த்தீங்களா?
ஆக மரம் தான், மரத்திலே கருகின்ற கிளைகளை பார்த்தேன்.
கனி சிறப்பு இருக்கா?
சிறப்பு இருக்குங்களா? இதை கூறுகின்றேன், கேளுங்கள். உங்களிடத்தில் இந்த கனியின் பெருமையை கேளுங்களே. கேட்ட மாத்திரத்திலே கனியை அடைவதற்கு வழியை கேளுங்கள். முருகா.
மாங்கனிக்கும் தேக்கடலில் மாங்கனிக்கும் தேக்கடலில் வங்கனிக்கும் மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே நான் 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 அக்கனியை அக்கனியை இக்கணமே.